வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் நான்காம் தேதி பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இரவு ஏழு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை திருவாதிரை, பிறகு புனர்பூசம். இன்றைய திதி சதுர்த்தி திதி. இன்றைய யோகம் மரண யோகம். இன்று சங்கடகர சதுர்த்தி. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. குளிகை மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் கேட்டை. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு மூன்றாவது இடமான தைரிய ஸ்தானத்துல இருந்து சுக்கிரனால பார்க்கப்படுறது சிறப்பு. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. மனசுல இருந்த கவலைகளும் தயக்கமும் நீங்கி நல்ல ஒரு தைரியமான செயல்பாடுகள் இன்னைக்கு இருக்கும். உடன் பிறந்தவர்களால உங்களுக்கு சுகங்களும் நன்மைகளும் அதிகமாகவே இருக்கும். எதையுமே தைரியமா எடுத்து செய்வீங்க. உங்களோட முழுமையான முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு ஆடைகள் வாங்குறது, ஆடம்பர பொருட்கள் வாங்குறது, இதற்குரிய செலவுகள் கொஞ்சம் இருக்குங்க. ஆனா பண வரவுல எந்த குறையும் இருக்காது. பணப்புழக்கம் சரளமாகவே இருக்கும். பெண்களுக்கு தொலைபேசி வழி செய்திகள் எல்லாம் நல்ல தகவல்களை கொண்டு வந்து சேர்க்குங்க. கம்யூனிகேஷன் நல்லா இருக்கும். அக்கம் பக்கத்தினர் அனுசரணையா இருப்பாங்க. மாணவர்களுக்கு உடன் பிறப்புகள் பிறப்புகள்கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சு போறது நல்லதுங்க. விட்டு கொடுத்து போனீங்கன்னாவே எந்த பிரச்சனையும் பெருசா இருக்காது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க அர்த்த நாரீஸ்வரரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். உங்களுடைய நேர்மை இன்னைக்கு அடுத்தவங்களால பாராட்டப்படுங்க. நீங்க எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய கருத்துக்களை நீங்க வெளிப்படையா பேசுவீங்க. மனசுல ஒண்ணு வச்சு வெளியில ஒண்ணு பேச மாட்டீங்க. நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். மெருண் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலை இடத்துல எந்த மாதிரியான இடையூறுகள் வந்தாலும் இன்னைக்கு அதெல்லாம் சமாளிச்சு சரி கட்டி வெளியே வந்துருவீங்க. யாராவது உங்களை குறை சொல்லிக்கிட்டே தாங்க இருப்பாங்க. வீணான பழி பாவங்களுக்கு ஆளாகிற சூழ்நிலைகள் வரலாம். எந்த ஒரு விஷயத்திலையும் கொஞ்சம் கவனத்தோட இருந்தீங்கன்னாவே பிரச்சனை எதுவும் பெருசா இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல ஒரு மகிழ்ச்சிகரமான நிலை இருக்குங்க. மனசுக்கு பிடிச்ச இடங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். சிலருக்கு வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல இருந்து ராசி அதிபதியான சுக்கிரனால பார்க்கப்படுறது சிறப்பு. பண வரவு தாராளமா இருக்குங்க. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். தொட்டது தொடங்கும். நினைச்ச காரியத்தை நினைச்ச மாதிரி செஞ்சு முடிப்பீங்க. குடும்பத்துல ஒரு குதூகலமான நிலை இருக்கும். குடும்ப ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். குடும்பத்துல இருக்கவங்களோட வருமானமும் நல்லா இருக்குங்க. பெண்களால நல்லது நடக்கும். வீட்டுல உள்ள அம்மா அல்லது கூட பிறந்தவங்க அல்லது மனைவி மூலமா நல்ல யோகத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு உங்களுடைய பேச்சுல இன்னைக்கு ஒரு இனிமையான வார்த்தைகள் வருங்க. அடுத்தவங்களை சீக்கிரமா சமாதானப்படுத்திடுவீங்க. கோபப்படுறவங்க கிட்ட எப்படி பேசணுமோ அப்படி பேசி அவங்களோட குணத்தையே மாத்திருவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல ஒரு அனுகூலமான நிலை இருக்குங்க. சிறந்த மாணவரா தேர்ந்தெடுக்கப்படுவீங்க. நண்பர்களும் ஒத்துழைப்போட இருப்பாங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தாலும் பிரச்சனைகளெல்லாம் சமாளிச்சு நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குங்க. சில நேரம் சிந்திக்காம செயல்பட்டு குழப்ப நிலைக்கு போகலாம். பணப்புழக்கம் சரளமாகவே இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதையுமே ஒரு முறைக்கு பல முறை சிந்திச்சு செயல்படுறது நல்லதுங்க. வேலையில அதிகமான மன அழுத்தம் இருக்கும். பதறிய காரியம் சிதறுங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையா கையாண்டீங்கன்னா பிரச்சனை எதுவும் பெருசா இருக்காது. பிரயாணங்கள்லயும் கவனத்தோட இருக்கணும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சூரிய பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் நல்லா இருக்குங்க. பண வரவு தேவையான நேரத்துல கிடைக்கும். கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற வியாபாரம் எல்லாம் நல்ல லாபத்தை கொடுக்கும். நட்பு வட்டாரம் ரொம்ப பலமா இருக்குங்க. வேலையிலையும் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இரண்டாம் இடத்து அதிபதியான சந்திரன் ராசியில இருக்கிறதும் இரண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதும் சிறப்பு. பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்குங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். சிலருக்கு ஆன்மீக செலவுகளும் அதிகமாக இருக்கும். கோயில் குளங்களுக்கு போறது, பிரார்த்தனைகளை நிறைவேற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஆர்வத்தோட இருப்பீங்க. எந்த ஒரு காரியத்தையும் அடுத்தவங்களுக்காக செய்யாம உங்களுடைய திருப்திக்காக செய்வீங்க. பண வரவுல ஏற்பட்ட குழப்ப நிலை மாறி கையிருப்பு கரையாம இருக்குங்க. பெண்களுக்கு அடுத்தவங்களோட விமர்சனங்களை பொருட்படுத்தாம உங்களுக்கு எது நேர்மையா படுதோ அதை எப்பாடுபட்டாவது நிறைவேற்றுவீங்க. குடும்பத்துல உள்ளவங்களோட பாராட்டு கிடைக்குங்க. மாணவர்களுக்கு சொந்த விஷயங்களுக்கு அதிகமாக உழைக்க வேண்டிய நிலை இருக்குங்க.
கற்ற கல்வி உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சூரிய பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய நாள்னே சொல்லலாம். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். சிலர் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. கௌரவம் அந்தஸ்துக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. வியாபாரத்துல தொழில்ல அதிக வருமானத்தை ஈட்டக்கூடிய நிலை இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆலய திருப்பணிகள் செய்யறது, கோயில் குளங்களுக்காக கொடுத்து உதவுறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல இன்னைக்கு ரொம்ப ஈடுபாட்டோட இருப்பீங்க. தர்ம சிந்தனை அதிகமாக இருக்குங்க. உதவின்னு கேட்டவங்களுக்கு மனம் உவந்து உதவிங்களை செய்வீங்க. பெரியவர்களோட ஆசிகள் கிடைக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பண பிரச்சனை தீர்ந்து யாருடைய பணமாவது கையில புரளக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. செலவுகள் அதிகமாக இருந்தாலும் சமாளிச்சு குடும்பத்தினரை சந்தோஷமா வச்சுக்கிருவீங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண் நான்கு ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதி பனிரெண்டாவது இடமான விரயஸ்தானத்துல இருந்தாலும் லாபஸ்தானாதிபதியான சுக்கிரன் பார்வையில இருக்கிறது சிறப்பு. எதிர்பாராத செலவுகள் இருந்தாலும் செலவுக்கேற்ற வரவு இருந்துகிட்டே தாங்க இருக்கும். ஜவுளித்துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதிகமான லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கலைஞர்கள் உயர்வடைவீங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். மனசுல காரணம் இல்லாத பயம் இருக்குங்க. சிலருக்கு பணி இடத்துல மேல் அதிகாரிகளால பிரஷர் அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு பல விஷயங்கள் இன்னைக்கு பதட்டத்தை கொடுக்குங்க. நடந்து போன விஷயங்களை நினைச்சு கவலைப்படாம இருக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு மேல் படிப்புக்காக வெளியூர் செல்ல நினைச்சவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இன்னைக்கு கிடைக்குங்க. இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொதுவான விஷயங்கள்ல ரொம்ப ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. பிள்ளைகளோட எதிர்காலத்துக்காக நீங்க போட்ட திட்டங்கள் எல்லாம் வெற்றி அடையுங்க. செல்வந்தர்களோட உதவிகள் கிடைக்கும். பொது சேவையில ஆர்வம் அதிகமா இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க வாராகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல் இருக்குங்க. பண வரவுக்கு குறை இருக்காது. வேலைக்காக முயற்சித்தவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நிலுவையில இருந்த பணம் கைக்கு கிடைக்கும். விவசாய பொருட்கள் லாபத்தை கொடுக்கும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல் நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து விலகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்பத்திலையும் தேவையில்லாத செலவுகள் அதிகமாக இருக்கும். சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய சூழல்கள் இருக்குதுங்க. அடுத்தவங்களோட ஏளன பேச்சுக்களை காதுலயே வாங்கிக்காதீங்க. பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல இருக்கிறதும் லாபாதிபதியான புதன் ராசி அதிபதியான சூரியனோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. பொருளாதாரம் சிறப்பா இருக்குங்க. எடுத்த காரியங்கள் எல்லாம் தடை இல்லாம வெற்றியோட முடியும். எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் வியாபாரம் சிறப்பா நடந்து நல்ல லாபத்தை கொடுக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் எந்த ஒரு தடையும் இல்லாம சுறுசுறுப்பா முடியறத பார்த்து உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். அரசாங்க அதிகாரிகளோட ஒத்துழைப்பு இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. பெண்களுக்கு குடும்பத்துல சில வேண்டாத பிரச்சனைகள் வராம கவனமா இருப்பீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். பொருளாதாரத்துல எந்த குறையும் இருக்காது. மாணவர்களுக்கு புத ஆதித்ய யோகம் செயல்படுறதுனால இன்னைக்கு எந்த ஒரு தடுமாற்றமும் இல்லாம கல்வியில சிறப்பா முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மக நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். எடுத்த காரியம் தடங்கள் இன்றி முடிக்க முடியும். அரசாங்க உதவிகள் கிடைக்குங்க. போட்டி பொறாமைகள் விலகும். பண வரவுக்கு குறை இருக்காது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு குழப்பமான மனநிலை இருக்குங்க. எதுக்கெடுத்தாலும் சந்தேகம் அதிகமாக இருக்கும். சிலர் பண விஷயங்கள்ல ஏமாறக்கூடிய சூழல் இருக்கிறதுனால பண விஷயங்கள்ல எச்சரிக்கையோட இருக்கிறது நல்லதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில விஷயங்கள் உங்களுக்கு பதட்டத்தை கொடுக்கலாம். மனசுல ஒரு தாழ்வு மனப்பான்மை அதிகமாக இருக்குங்க. இருந்தாலும் உற்சாகமான மனநிலை இருக்கும். குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலை மாறும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு லாபஸ்தானாதிபதியான சந்திரன் கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல இருக்கிறதும் தனாதிபதியான சுக்கிரனால பார்க்கப்படுறதும் சிறப்பு. குரு பகவான் ராசியை பார்க்கறதுனால உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. எடுத்த காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிக்கக்கூடிய தைரியம் உங்ககிட்ட இருக்குங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள் விலகும். வருமோ வராதோ என்று நினைச்சு கைவிட்ட பணம் கைக்கு கிடைக்கும். பொருளாதாரத்துல இருந்த குழப்ப நிலை மாறும். பெண்களுக்கு மனோ தைரியம் அதிகமாக இருக்குங்க. சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கு கூட சிறப்பான வருமானம் இருக்கும். வீட்டிலே வச்சு ஜவுளி வியாபாரம் செய்யறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு கடினமான உழைப்போட உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. சக மாணவர்களோட ஒத்துழைப்பு அருமையா இருக்கும். ஆசிரியர்களால பாராட்டப்படுவீங்க.
உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இருந்த பயம் விலகுங்க. தொலைபேசி வழி செய்திகள் நல்ல செய்திகளா இருக்கும். நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கும். உடல் நலத்துல இருந்த தொந்தரவுகள் விலகி உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இன இனம் புரியாத கலக்க நிலை இருக்குங்க. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. இருக்கிறத வச்சுக்கிட்டு கடன் வாங்காம செலவு செய்யுங்க. அலைச்சல் அதிகமாக இருக்கும். பிரயாணங்கள்லயும் கவனத்தோட இருக்கணும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விலகும். இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல லாபத்தை கொடுக்கும். அசையும் அசையா சொத்துக்களால சிலருக்கு வருமானம் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல இருந்து ராசி அதிபதியால பார்க்கப்படுறது சிறப்பு. பாகியங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. கர்மாதிபதியான சந்திரன் தர்மாதிபதியோட வீட்டுல இருந்து இரண்டாவது இடத்துல தர்மாதிபதியான புதன் சூரியனோட இணைந்து குருவால பார்க்கப்படுறது. உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து எல்லாமே உயர்ந்து நீங்க ஒரு உயர்ந்த நிலையை அடைய போற கிரக நிலைகள் தாங்க இருக்கு. உங்களை நினைச்சு நீங்களே பெருமையா உணர்வீங்க. உங்களை தாழ்வா நினைச்சவங்களாம் உங்களுடைய நிலையை பார்த்து பொறாமைப்படுற அளவுக்கு உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு கடமையில கண்ணா இருப்பீங்க. முன்னோர்களோட ஆசிகளும் அருளும் நிறையவே இருக்குங்க. தான தர்ம சிந்தனை இருக்கும். மாணவர்களுக்கு உயர்வான எண்ணங்களும் உதவி மனப்பான்மையும் அதிகமாகவே இருக்கும். மனசுல இருந்த கவலைகள்லாம் நீங்கி நிம்மதி அடையக்கூடிய நல்ல நாளா இருக்கு. சித்திரை நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வருமானம் பல மடங்கா இருக்குங்க. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். வட்டி தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான நிலை இருக்கும். கமிஷன் கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள் எல்லாம் பெரிய வருமானத்தையும் லாபத்தையும் கொடுக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தைரியம் அதிகமாக இருக்குங்க. நினைச்சதை நினைச்ச மாதிரி செஞ்சு முடிப்பீங்க. குறிக்கோள்களை நோக்கி முன்னேறுவீங்க. பணவரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வெளிவட்டார பழக்க வழக்கம்லாம் நல்லா இருக்குங்க. நண்பர்களால உதவிகளும் நன்மைகளும் இருக்கும். பெரிய மனிதர்களை சந்திச்சு உங்களுடைய காரியங்களை கச்சிதமா நிறைவேற்றிக்கிறீங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாமே இழுபறி இல்லாம சிறப்பா முடியும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் நான்கு ஒன்பது.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லதுங்க. அடுத்தவங்களை குறை சொல்லாம உங்களுடைய வேலைகள்ல நீங்க கவனத்தோட இருந்தீங்கன்னா பிரச்சனை எதுவும் பெருசா இருக்காது. கணவன் மனைவி உறவு நிலை நல்லா இருக்கும். ஆனாலும் சின்ன சின்ன சண்டைகளை தவிர்த்து விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. பெண்களுக்கு பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணுங்க. யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. அடுத்தவங்களோட விஷயங்கள்ல தலையிடாதீங்க. மாணவர்களுக்கு வம்பு தும்புக்கு போகாம பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. நண்பர்கள் கிட்ட விட்டு கொடுத்து போங்க. பிரயாணங்கள்லயும் கவனத்தோட இருங்க. விசாக நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வேலையில கடமை உணர்வோட செயல்படுவீங்க. கொடுத்த வாக்க காப்பாத்த முடியுங்க. அந்நிய மனிதர்களால நன்மைகள் நடக்கும். அக்கம் பக்கத்தினரோட அனுசரணையான போக்கு மன நிறைவை கொடுக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். முழுமையான கவனத்தோட எந்த விஷயத்திலையும் ஈடுபட்டு சிறப்பா செயல்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வேலைகள்ல மாத்திரம் கொஞ்சம் அவசரப்படாம கண்ணும் கருத்துமா செய்யறது நல்லது. அரசாங்க தொல்லைகளுக்கு ஆளாகலாம். ஊதா நிற ஆடை சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க ஸ்ரீதேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு பிரச்சனையால மனசுல தைரிய குறைவு வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வேலை செய்யறதுக்கு சோம்பலா இருக்கும். வியாபாரத்துல புதிய முதலீடுகளை தவிர்க்கிறது நல்லது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஊதா. அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் ஏழாவது இடமான களத்திர ஸ்தானத்துல இருந்து களத்திர காரகனான குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப அந்யோன்யமா அன்பா இருப்பீங்க. குடும்ப பிரச்சனை எதுவும் பெருசா இருக்காதுங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. வேலை விஷயமா வெளியூர்களுக்கு போயிருந்தாலும் அல்லது வேறு விஷயங்களுக்காக பிரிந்து இருந்தாலும் இன்னைக்கு ஒன்று கூடக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பெண்களுக்கு எதிர்பாராத பணவரவு இருக்கும். மாமனார் மைத்துனரோட உதவிகள் நிறையவே இருக்கும். கணவரோட அன்பு இன்னைக்கு திக்குமுக்காட வைக்கும். மாணவர்களுக்கு பெண் தோழிகளால நன்மைகள் நடக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. மூல நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய மன பக்குவம் உங்ககிட்ட இருக்குங்க. எந்த சிக்கலா இருந்தாலும் சுலபமா சமாளிச்சு வெளியே வரக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கும். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமா நடக்கும். எதிரிகள் கூட விலகி போயிருவாங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க சக்தி வேலனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல குழப்பமான எண்ணங்கள் இருக்குங்க. யாரோட கருத்துக்கும் ஒத்து போக மாட்டீங்க. முன்னுக்கு பின் முரணாதான் பேசுவீங்க. தேவையில்லாத சந்தேகங்கள் மனசுல வர்ற மாதிரி சூழல்கள் இருக்குங்க. வீட்டுல உள்ளவங்களை அனுசரிச்சு போறது நல்லது. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதிரிகளை கூட வசப்படுத்திருவீங்க. உங்க பேச்சுல ஒரு வசீகரம் இருக்குங்க. மனநிலையில உற்சாகமான நிலை இருக்கும். உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆறாவது இடத்துல இருக்கிறதும் ராசியை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. ராசிக்கு பத்தாவது இடமான கர்மஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதுனால வேலை இடத்துல இருந்த பதட்டமான நிலை மாறுங்க. உங்களை புரிஞ்சு மேலதிகாரிகள் நடந்துக்கிடுவாங்க. சக ஊழியர்களோட ஒத்துழைப்பும் சிறப்பா இருக்கும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கும் நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெண்களுக்கு குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் சுமூகமா முடியும். மனசு சமாதானமா இருக்கும். சிலருக்கு வீண் செலவுகள் எல்லாம் அதிகமா இருக்குங்க. கொடுத்த கடன் திரும்ப கிடைக்கும். மாணவர்களுக்கு முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். புதிய முயற்சிகளை தொடங்குறதுக்கு நல்ல நாள்னே சொல்லலாம். உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் நிறைவேறும். உத்திராட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுடைய உழைப்பிற்கேற்ற நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. குடும்பத்துல குதூகலமான சூழல் இருக்கும். தொழில் வியாபாரங்கள்ல ஏற்பட்ட தொய்வு நிலை மாறும். வியாபாரம் சிறப்பா நடக்கும். வேலை இடத்துலயும் பாராட்டுக்கள் கிடைக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க பெரிய நாயகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. சாதாரண பேச்சுக்கள் கூட சண்டையில முடியலாம். கூர்மையான ஆயுதங்கள்ல வேலை செய்யறவங்க, அடுக்கலையில வேலை செய்யற பெண்கள் கொஞ்சம் கவனத்தோட இருக்க வேண்டியது அவசியம். நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு தாராளமா இருக்குங்க. தாராளமா செலவு செய்வீங்க. பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். குடும்ப வருமானம் சிறப்பா இருக்கும். டிராவல்ஸ் கம்பெனி நடத்துறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அதிக அளவு லாபம் கிடைக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் ஒன்று எட்டு. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஐந்தாவது இடத்துல இருந்து நான்காம் வீட்டு அதிபதியான சுக்கிரனால பார்க்கப்படுறது சிறப்பு. சுகங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. பிள்ளைகளை நினைச்சு பெருமையா வெளியில பேசக்கூடிய அளவு பிள்ளைகளோட முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். அவர்களுக்காக நீங்க செய்த முயற்சிகள் எல்லாம் மனசு திருப்தியை கொடுக்கும். உங்களுடைய செயல்பாடுகளும் அடுத்தவர்களால பாராட்டப்படும். பண பிரச்சனை தீரும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு பிள்ளைகள் உங்க பேச்ச கேட்டு நடந்துக்கிடுவாங்க. திருமண வயசுல இருக்கிற பெண்களுக்கு அல்லது பிள்ளைகளுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் வருங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வியில நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆசிரியரோட பாராட்டு கிடைக்கும். இன்னைக்கு பொறுப்போட நடந்துக்கிருவீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பணப்புழக்கம் சரளமாக இருக்குங்க. மனசுல இருந்த சங்கடங்கள்லாம் விலகி நிம்மதியான சூழல் இருக்கும். பணம் காசு கைகள்ல புரளும். பொருளாதாரத்துல குறை ஒன்றுமே இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல தைரியமும் நம்பிக்கையும் அதிகமாகவே இருக்குங்க. ஒரு தெளிவான முடிவெடுப்பீங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. பணப்புழக்கம் நல்லாவே இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோட ஆதரவு இன்னைக்கு நல்லா இருக்குங்க. உறவினர்கள் கிட்ட ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீரும். உங்க கருத்துக்கு மாற்று கருத்து சொன்னவங்க எல்லாம் இன்னைக்கு மனம் மாறக்கூடிய அமைப்பு இருக்கு. செல்வ நிலையில உயர்வடைவீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஊதா. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் நான்காவது இடமான சுகஸ்தானத்துல இருக்கிறதும் கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல சுக்கிரன் இருக்கிறதும் சிறப்பு. வேலை நிமித்தமா சிலர் வெளியூர் அல்லது வெளி மாநிலங்களுக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சில விஷயங்கள் பிரச்சனையை கொடுக்கலாம். அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். அரசாங்க அதிகாரிகளோட தொல்லைகள் இருக்கும். எதையுமே சமாளிக்கக்கூடிய திறமையும் தைரியமும் உங்ககிட்ட இருக்கும். வாகனங்கள் செலவு வைக்கலாம். பெண்களுக்கு பெற்றவர்களால நன்மைகள் நடக்குங்க. தாயாரோட அன்பு உதவி சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு கற்ற கல்வியில உயர்வடைவீங்க. கல்வியில இருந்த தேக்க நிலையெல்லாம் மாறி முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க காலபைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் நல்லா இருக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களோட மதிப்பும் கௌரவமும் உயரும். சமூக அக்கறையோட செயல்படுவீங்க. மீடியா துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமானம் இருக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு புதிய நண்பர்களோட அறிமுகம் இருக்கும்.
வீட்டுக்கு விருந்தினரோட வருகை இருக்கும், அல்லது நீங்க விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்கிருவீங்க. மங்கள பொருட்கள் வாங்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல தேவையில்லாத விஷயங்களுக்காக கவலைப்படக்கூடிய சூழல் சிலருக்கு இருக்குங்க. சின்ன விஷயங்களை பெருசுபடுத்தாம அமைதியா இருக்கிறது நல்லது. வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம விட்டு கொடுத்து போயிருங்க. தைரியத்தை கைவிடாதீங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.